Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. நாளைக்கு வந்து மார்கழி மாதத்தோட கடைசி சனிக்கிழமை. இந்த மார்கழி மாதம் முழுவதும் பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபட முடியாதவங்க கூட நாளைய தினம் ஒரு நாளாவது பெருமாளை வழிபாடு செய்வதன் மூலம் மார்கழி மாதம் முழுவதும் பெருமாளை வழிபட்ட பலனை நம்மால் பெற முடியுங்க. நாளைய தினம் வந்து திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்குங்க. பெருமாளுக்குரிய நட்சத்திரம் இந்த திருவோண நட்சத்திரம். இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா தாங்க இருக்கும். பெருமாளுக்கே உரிய திருவோண நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்கிற இந்த சனிக்கிழமை ரொம்ப விசேஷங்க. நாளைய தினம் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யலைன்னா அதுக்கப்புறம் எப்படி சொல்லுங்கள்? சரி, சகல விதமான சஞ்சலங்களும் நம் குடும்பத்தை விட்டு நீங்க சகல விதமான ஐஸ்வர்யங்களும் பெற நாளைய தினம் பெருமாள் வழிபாட்டை நாம் எப்படி செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் லைக்கும் கமெண்ட்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. இந்த பரிகாரத்தால் ஒரு சிலராவது பலன் பெற்றாங்க அப்படின்னா அதனுடைய பலன் எனக்கும் கிடைக்குங்க, உங்களுக்கும் கிடைக்கும். இந்த மார்கழி மாதம் முழுவதும் காலையில், அதாவது பிரம்ம முகூர்த்த வேலையில் எந்திரிக்க முடியல அப்படின்னாலும் சரிங்க, நாளைய தினம் ஒரு நாளாவது அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுடுங்க. பெருமாளை நினச்சி பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வைங்க. உங்ககிட்ட லக்ஷ்மி சிலையோ இல்லை பெருமாள் சிலையோ இருந்தால் அதுக்கு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. ரொம்ப விசேஷம். திருவோண நட்சத்திரத்தோடு வந்திருக்கிற நாளைய தினம் விசேஷமான நாளுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அலங்காரம்லாம் பண்ணிக்கிட்டு பெருமாளை நினச்சி இல்லை மகாலட்சுமி தாயாரை நினச்சி நீங்கள் யாரை நினச்சி தீபம் ஏற்றினாலும் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. ஏன்னா பெருமாளோட மார்பில் குடிக்கொண்டு இருக்கிறவங்க நம்ம மகாலட்சுமி தாயார் இல்லைங்களா? அதனால் யாரை வழிபாடு பண்ணாலும் ரெண்டு பேருமே வந்துடுவாங்க. ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பெருமாளுக்கு உகந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படி இல்லைன்னா சுப்ரபாரதம் வந்து நீங்கள் வந்து ஃபோனில் போட்டு விடலாம், இல்லை டிவியில் போட்டு விடலாங்க. அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சுட்டு மனசை அமைதியாக வச்சுக்கணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நம்ம செய்யும் போதே மனசு அமைதியாக தாங்க இருக்கும், மனசு லேசாக இருக்கும். பூஜை அறையில் ஒரு விரிப்பு போட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு தீபத்துக்கு முன்னாடி உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னு பெருமாள் கிட்ட முறையிடுங்க. அதே போல் மகாலட்சுமி தாயாரிடமும் பண கஷ்டமும் சரியாகணும், வீட்டில் வந்து சகல சௌபாக்கியமும் வரணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கலாங்க. அதுக்கப்புறம் வீட்டு பக்கத்தில் ஏதாவது பெருமாள் கோவில் இருந்தது அப்படின்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே அந்த பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு பெருமாளை வந்து சேவிங்க. நாளைய தினம் பெருமாள் கோவிலுக்கு சென்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுடைய எவ்வளவு பெரிய வேண்டுதல் வச்சாலும் அது உடனே பலிக்குங்க. ஏன்னா பெருமாளுக்குரிய சனிக்கிழமை, மார்கழி மாதம், திருவோண நட்சத்திரம் இதெல்லாம் சேர்ந்து வந்திருக்கிற அந்த நாளில் நாம் வைக்கிற வேண்டுதல் கண்டிப்பாக 100% உடனே பலிதமாகுங்க. பெருமாள் கோவிலில் கொடுக்குற துளசி இலை, பிரசாதம் இதெல்லாம் வாங்கிக்கோங்க.
பெருமாள் கோவிலில் இருக்கிற மகாலட்சுமி தாயாரையும் மனமுருகி வேண்டிக்கோங்க. முடிஞ்சால் மகாலட்சுமி தாயாருக்கு பச்சை கலர் வளையல் வாங்கியதுமே அம்மனுடைய பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் அதை திரும்ப வாங்கிட்டு வாங்க. பெருமாள் கோயிலில் வந்து நெய் தீபம் இல்லாட்டி நல்லெண்ணெய் தீபம் 2 தீபங்கள் ஏற்றுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு உங்கள் கையால் மல்லிப்பூ வாங்கி கொடுக்கறது சிறப்பான பலனை கொடுக்குங்க. இப்போ வந்து மல்லிப்பூ சீசன் கிடையாது, உங்களுக்கு கிடைச்சா வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா தாமரைப்பூ, பன்னீர் ரோஸ் இந்த மாதிரி கிடைச்சாலும் வாங்கி கொடுங்க. பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வணங்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வாங்க. பெருமாள் கோயிலேருந்து நேராக வீட்டுக்கு தான் வரணும். இது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மகாலட்சுமி தாயார் கூடவே நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகங்க. பெருமாள் கோயில் பிரசாதமான துளசி இலையை வந்து தலையில் வச்சுக்கிறதோ இல்லை வந்து சாப்பிட்றதோ வாயில் போட்டு சாப்பிட்றதோ அந்த மாதிரி செய்யக்கூடாதுங்க. வாங்கிட்டு வந்த துளசி இலையை தண்ணீரில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அந்த தண்ணீரை வந்து நம்ம தீர்த்தமாக பருகலாங்க. மீதம் இருக்கிற துளசியை வந்து பீரோவில் இல்லாட்டி நகை வைக்கிற பெட்டியில், பணம் வைக்கிற பெட்டியில் வச்சுருங்க. பண கஷ்டமும் தீரும், பண வசியம் ஏற்படும். இந்த துளசி தீர்த்தத்தை குடிக்கிறதுனால உங்கள் உடம்புல இருக்கிற பிணி பீடையும் விலகும். விளக்கேற்றி வழிபாடு செய்ததால் உங்கள் இல்லறம் இருள் நிலையிலிருந்து விலகுங்க. நாளைய தினம் பெருமாள் கோவில் துளசி பிரசாதம் உங்களுக்கு கிடைச்சா அது மிகப்பெரிய பொக்கிஷங்க. உங்கள் கஷ்டங்கள் தீர்ந்து போவதற்கான அறிகுறி. வாய்ப்பு உள்ளவர்கள் இந்த வழிபாட்டை தவற விடாதீங்க. எளிமையான வழிபாடு தான். நாளைய தினம் பெருமாள் பாதங்களை பற்றி கொண்டவர்களுக்கு நிச்சயம் பரிபூரண ஆசீர்வாதம் கிடைக்குங்க. அந்த பெருமாளோட ஆசீர்வாதம் நமக்கு இருந்தால் கண்டிப்பாக நாளைக்கு வந்து பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நம்ம வந்து சேவிச்சுட்டு வரலாங்க. எந்த தெய்வத்தை வணங்குறதா இருந்தாலும் அவங்களுடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் அவங்களை வணங்க முடியும். இதை வந்து ஆணித்தரமாக நான் நம்புகிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Take care and bye friends.